ஆசனூரில் சாலையை கடந்து சென்ற கரடிகள் வைரலாகும் வீடியோ வாகன ஓட்டிகளுக்கு வனத்துறையினர் எச்சரிக்கை.
யாரு கூப்பிட்டா?
ஊர் எப்போ போனானே ரோட்லேயே படுத்து, ரோட்லேயே படுத்துருக்குண்ணா.
இவனா?
நான் கேட்டேன் புலியா இல்லை வேற என்னவா? புலி இல்லையா?
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட ஆசனூர் வனப்பகுதியில் புலிகள், காட்டு யானைகள், கரடிகள், மான்கள், சிறுத்தை புலிகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் அதிகமாக உள்ளன. இந்த நிலையில் ஆசனூர் வனப்பகுதி சாலையை நேற்று அதிகாலை 2 கரடிகள் கடந்து சென்றன. இதனை பார்த்து அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் சற்று தூரத்தில் தங்களது வாகனங்களை நிறுத்தி கைபேசியின் மூலம் வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இதை பற்றி வனத்துறை தெரிவிக்கையில் எக்காரணத்தை கொண்டும் வனச்சாலையில் வாகனங்களை நிறுத்தக்கூடாது, வனவிலங்குகளை துன்புறுத்தும் வகையில் புகைப்படம் வீடியோ எடுப்பது தவிர்க்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.